ஹவுஸ் நிறுவனம் தயாரிக்கும் தயாரிப்பாளர் கமலேஷ் அவர்களின் தயாரிப்பில் ரமேஷ் கோவிந்தன் அவர்கள் இயக்கத்தில் ஜெஸ் பிரேசர் ஜெஸ் பிரேசர் அவர்கள் ஒளிப்பதிவில் தஷிகரன் அவர்களின் இசையில் கே பழனி அவர்களின் வசனத்தில் உருவாகும் குடும்ப அட்டை என்னும் திரைப்படத்தின் படப்பிடிப்பு இன்று முதல் தொடங்குகிறது. அதனை தொடங்கி வைக்கிற வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கிற தயாரிப்பாளர் கமலேஷ் அவர்களுக்கும் இயக்குனர் ரமேஷ் கோவிந்தன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்வில் தேசிய முன்னாள் இராணுவ வீரர்கள் கட்சியின் நிறுவனரும் தலைவருமான திருமிகு லைன் சுரேஷ் பாபு அவர்களும் இயக்குனர் களஞ்சியம், இயக்குனர் சரவண சுப்பையா மற்றும் திரு கூல் சுரேஷ் ஆகியோரும் பங்கேற்று சிறப்பித்துள்ளனர். உதவி மற்றும் இணை இயக்குநர்களாக லிங்கா கண்ணன், ஜீவா ஆகியோர் இந்த திரைப்பட திரைப்படத்தில் இயக்குனருக்கு துணையாக இருந்து பணியாற்ற உள்ளனர். பொது தகவல் தொடர்பு அதிகாரியாக வெங்கட் உதயா ஆகியோர் பொறுப்பேற்றுள்ளனர். இந்த படப்பிடிப்பை குடும்ப அட்டை என்னும் திரைப்படத்தின் படப்பிடிப்பை தொடங்கி வைத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் இதர கலைஞர்களுக்கும் கதாநாயகன் கதாநாயகி உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். குடும்ப அட்டை திரைப்படம் குடும்பத்தின் தலைவனாக இருக்கிற கணவனாகவும் தந்தையாகவும் இருக்கிற ஒரு ஆண்மகனின் வாழ்வியலை விவரிக்கிற படமாக இது அமைந்திருக்கிறது. எந்த அளவுக்கு குடும்ப தலைவன் குடும்ப சுமைகளை சுமக்கிறான், சமூக நெருக்கடிகளுக்கும் ஆளாகிறான் என்பது குறித்து விரிவாக இந்த திரைப்படம் பேச இருக்கிறது. இன்றைய இளைஞர்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப இந்த திரைப்படம் சிறப்பான முறையிலே அமைய இருக்கிறது என்று நான் பெரிதும் நம்புகிறேன். எல்லோரும் புதிய முகங்கள், எல்லோரும் புதிய முகங்கள். அவர்களை வாழ்த்துவது என்னுடைய கடமை. அவர்கள் இந்த திரைப்படத்தின் ஊடாக திரைக்களத்தில் பெரும் வரவேற்பை பெற்று செல்வாக்கை பெற்று வளர்ந்தோங்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த திரைப்படத்தை தயாரிக்க முன்வந்துள்ள கமலேஷ் அவர்களையும் மனமாற பாராட்டுகிறேன். கதாநாயகன் கதாநாயகி ஆகியோரும் எதிர்காலத்தில் சிறந்தோங்க வளர்ந்தோங்க என்னுடைய வாழ்த்துக்கள். ரேஷன் கார்டு எல்லாருக்கும் கம்பல்சரியாக கொடுப்பாங்க. அது வந்து முறையாக விண்ணப்பிக்கணும். கிடைக்காதவங்க யாருன்னு நம்ம அடையாளம் கண்டு அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் அரசியல் கட்சிகள், சமூக நல அமைப்புகள் பணியாற்றி வருகிறார்கள். ஆகவே ரேஷன் அட்டை இல்லாமல் இங்கே வாழ முடியாது. அதுதான் அவர் சொன்ன மாதிரி, நம்ம லயன் சுரேஷ் பாபு அவர்கள் சொன்ன மாதிரி, எத்தனை கார்டு யார் வச்சுருந்தாலும் குடும்ப அட்டை இல்லாமல் யாரும் இங்கே இருக்க முடியாது. அப்படி நம்முடைய ஆட்சி நிர்வாகம் குடும்ப அட்டையின் ஊடாகத்தான் இயங்குகிறது. எந்த ஒரு நலத்திட்டங்களாக இருந்தாலும் குடும்ப அட்டை இருந்தால்தான் பயன்பெற முடியும். எனவே குடும்ப அட்டை இல்லாத குடும்பங்கள் இருக்கிறார்கள் என்றால் அது ரொம்ப வியப்புக்குரியது. அவர்களுக்கு கிடைப்ப கிடைக்க செய்வதிலே எந்த சங்கடங்களும் இருக்க வாய்ப்பில்லை. மாவட்ட ஆட்சியரை அணுகினால் உடனே கிடைக்கும்.
சார், மக்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனை நிறைய இருக்கு.
தமிழ்நாடு போராடும்.
சில வாரங்களா வந்து தமிழக அரசியலும் சரி மீடியாவும் சரி vijay கரூர்னு சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்க. இது மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லதா?
கரூரில் நடந்த துயரம் அவ்வளவு பாதிப்பை நமக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கிறது. அது ஏதோ ஒரு கட்சி தொண்டர்கள் இறந்து போனார்கள் அப்படின்னு கடந்து போயிட முடியாது. அந்த பாதிப்பின் விளைவாகத்தான் நாம் இதை பற்றி எதிரும் புதிருமாக கருத்துக்களை பேச வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதிலிருந்து ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் படிப்பினை பெற வேண்டும். நாம் கூட்டுகிற எந்த நிகழ்வாக இருந்தாலும், ஒருங்கிணைக்கிற எந்த நிகழ்வாக இருந்தாலும், நம்மை நம்பி வருகிற தேடி வருகிற பொதுமக்களின் பாதுகாப்பு முதன்மையானது என்கிற படிப்பினை நமக்கு தேவை. கரூர் கடு கொடும் துயரம் நமக்கு உணர்த்துகிற செய்தி அதுதான். போதும்.
சார், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுன்ற வாசகம் எங்க பார்த்தாலும் இருக்கு. தமிழ்நாடு யாருக்கிட்ட போராடணும், அஹ் எந்த சண்டையுமே இல்லையே அப்படின்ற மாதிரி ஆளுநர் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அந்த கருத்து?
அதுக்கு முதலமைச்சர் தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால், சனாதன பிற்போக்கு சக்திகளுக்கு எதிராக முற்போக்கு சக்திகள் போராடுவார்கள் என்பதுதான் அதற்கு பொருள். அது திமுக மட்டுமல்ல, திமுக போன்ற முற்போக்கான அரசியலை பேசக்கூடிய அனைவரும் வலதுசாரி அரசியலுக்கு எதிராக போராடும் போராடுவோம் என்றுதான் அதற்கு பொருள்.
அதே மாதிரி ஐம்பது சதவீதம் உயர்கல்வி படிச்ச தமிழ்நாட்டுல அஹ், dalit சமூகங்களுக்கு இந்த நாட்டில் நடக்கிற அந்த நடத்தக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிறதாகவும் ஆளுநர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
dalit மக்கள் மீது அவர் காட்டுகிற கரிசனத்திற்கு நன்றி. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பிஜேபி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் இதே நிலைதான் என்பது அவருக்கும் தெரியும். அதை அவர் வெளிப்படையாக பேசுவது ஏன் பேசவில்லை என்பது ஏன் என்று விளங்கவில்லை.
கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாட்டுல அதிகமா இருக்குன்ற மாதிரி.
கம்பேரட்டிவ்லி உத்தரப்பிரதேசத்தில் தான் ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டில் நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஒப்பீட்டளவில் வட இந்திய மாநிலங்களில் தான் இன்னும் ரொம்ப கடுமையான சாதிய வன்கொடுமைகள் தலைவிரித்தாடுகின்றன. பழங்குடி மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அளவுக்கு அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே ஆளுநர் அவர்கள் அதையும் கவனத்திலே வைத்து பேச வேண்டும்.
வைகோ மரு மருத்துவர் ராமதாஸ் ரெண்டு பேரும் மருத்துவமனையில் இருக்காங்க.
அவங்க நலம் பெற்று வீடு திரும்ப என்னுடைய விழைவை வெளிப்படுத்துகிறேன்.